Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற tipper Salem type tipper, double door tipper. Tipper நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். சேலம் டைப் டிப்பரு நல்லா ஓரளவுக்கு மீடியமான கண்டிஷனில் மீடியமான ரேட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேஸ் எல்லாம் பாருங்கள், லாரி சேஸு நல்லா ஹெவியான சேஸு. அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு சேஸு எதுவும் பெண்ட் ஆகாது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். சேனலு பதினஞ்சு சேனல் இருக்குது. டிப்பரும் நல்லா கண்டிஷன்லேயே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். டிப்பரோட டயரு இருக்கிற கண்டிஷனில் தான். சைடு கீடு எதுவும் அரிப்பு எல்லாம் எதுவும் இல்லை, பெயிண்ட் மட்டும்தான் இல்லை. மற்றபடி டிப்பர் நல்லாவே இருக்குது. லோடுக்கெல்லாம் நல்லா தாங்கும் பாருங்கள். பிளாட்ஃபார்மும் பார்த்துக்கோங்க. பிளாட்ஃபார்மும் எந்த ஒடுங்கலும் இல்லை, ஓட்டையும் இல்லை, அரிப்பும் இல்லை, நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து நேர்லேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோவில் பார்க்குறதும் இல்லாமல் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். செகண்ட்ஸில் ஒரு மீடியமான ரேஞ்சில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன குறைச்சி கூட பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவும் இருக்குது பாருங்கள். சேனல் எல்லாமே நல்லாவே இருக்குது. டயரும் இருக்கிற கண்டிஷன் தான். டிப்பரை நீங்கள் டபுள் டயர் இப்போ நம்மக்கிட்ட இல்லை, எல்லாமே சிங்கிள் டயர் தான். நீங்கள் வேணால் ஆல்ட்ரு பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கலாம். டிப்பரோட டோரு எல்லாமே நல்லாவே இருக்குது. பிளாட்ஃபார்மும் பாருங்கள், எந்த டேமேஜும் சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லாவே இருக்குது. மீடியமான கண்டிஷனில் வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Salem type tipper, double door tipper, இருபது பதினஞ்சு குறுக்கு சேனல் இருக்குது. லாரி சேஸு, அதனால் ஹெவியாகவே இருக்குது. சைடு வீடு எல்லாமே நல்லா இருக்குது. மீடியமான ரேஞ்சில் டிப்பர் வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட கெப்பாசிட்டி வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு பாயிண்ட் வரைக்குமே இருக்கும். மேலே தகடு வச்சா உங்களுக்கு ஒரு யூனிட் கணக்கு வந்துடும். டிப்பரும் நல்லா தெளிவாகவே இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper, water tank எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட வர வண்டி எல்லாமே மேக்ஸிமம் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு மீடியமான கண்டிஷனில் சேலம் டைப் டிப்பரு நல்ல கண்டிஷனில் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.